மகாபாரத கதையின் முடிவில் வருவது பாரத போர். 18 நாள் யுத்தம். வெற்றி பாண்டவர்களுக்கு என்பது தெரிந்த விஷயம். எப்பேற்பட்ட மகாரதர்கள் கௌரவர்கள் பக்கத்தில் பீஷ்மர், துரோணர், கர்ணன், துரியோதனன், ஜெயத்ரதன் என்று மிகப்பெரிய பட்டியல். இவர்களை எப்படி பாண்டவர்கள் வென்றார்கள்? ஒவ்வொருடைய வீழ்ச்சிக்கு பின்னாலும் ஸ்ரீ கிருஷ்ணனின் வேலை, அதாவது லீலை இருந்திருக்கிறது. ஸ்ரீ கிருஷ்ணன் இல்லாவிட்டால் பாண்டவர்கள் வெற்றி பெற்றிருக்கவே முடியாது. அநேக பேர் கர்ணனின் வீழ்ச்சிக்கு ஸ்ரீ கிருஷ்ணன் தீட்டிய யுக்தி தான் சரி என்று நினைப்பார்கள். இன்னும் சில பேர் ஜெயத்ரதனை கொல்ல சூரியனை மறைத்ததுதான் உயர்ந்தது என்று நினைக்கலாம். இதே மாதிரிதான் பீஷ்மர், துரோணர் இவர்களுக்கு எதிராக எடுத்த முயற்சிகள். ஆனால் ஸ்ரீகிருஷ்ணன் விதுரருக்காக தீட்டிய திட்டம்தான் எல்லாவற்றையும் விட மேலானது. இது என்ன புது கதை? விதுரர் எங்கே சண்டை போட்டார்? அவரை வீழ்த்த ஸ்ரீகிருஷ்ணன் ஏன் திட்டம் போட வேண்டும்? கேள்விக்கு விடை சொல்லும் முன் ஒரு சிறு பயணம். யார் இந்த விதுரர்? விதுரர் திருதராஷ்டிரருக்கும் பாண்டுவுக்கும் தம்பி என்றும், பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் சித்தப்பா என்றும், அவருடைய தாயார் ஒரு பணிப்பெண் என்றும் அநேகமாக எல்லோருக்கும் தெரியும். மகா நீதிமான், தர்மத்திலிருந்து சிறிதளவும் நழுவாதவர் அவர் என்பது மகாபாரதத்தில் நடந்த அநேக சம்பவங்களிலிருந்து தெரிய வருகிறது. கௌரவர் பக்கத்திலிருந்து போராடும் பெரிய வீரர்களை வீழ்த்த ஸ்ரீ கிருஷ்ணன் போட்ட திட்டங்கள் அவ்வளவு கடினமானது இல்லை. ஒவ்வொருவருக்கும் ஒரு பலகீனம். பீஷ்மருக்கு பெண்களுடன் போராட முடியாத மனநிலை, துரோணருக்கு புத்திரபாசம், கர்ணனுக்கு அவனுடைய தயாள குணம். மேலும் இவர்கள் எல்லோரும் யுத்தத்தில் மரணம் அடைய வேண்டும் என்று நியதி. சாஸ்திரம் சொல்கிறது, எல்லா சமயங்களிலும் அப்பாமார்களும் சகோதரர்களும் கணவன்மார்களும் மச்சினர்களும் பெண்களை கௌரவித்து அவர்களை உயர்ந்த நிலையில் வைத்துக் கொள்ள வேண்டும். மேலே சொன்ன வீரர்கள் யாராவது இதன்படி நடந்து கொண்டார்களா? திரௌபதியை துச்சாதன் துகில் உரியும் போது வாய் திறக்காமல் மௌனமாகத்தானே இருந்தார்கள். அதற்கான தண்டனை யுத்தத்தில் மரணம். சரி, இப்போது கேள்வி, விதுரருக்காக ஏன் திட்டம் தீட்ட வேண்டும்? விதுரர் அப்பழுக்கில்லாதவர். மற்ற பெரியவர்கள் செய்த பிழையை அவர் செய்யவில்லை. துணிந்து துரியோதனனையும் அவன் சகோதரர்களையும் கண்டித்து திரௌபதிக்காக வாதாடினார். அதனால் தர்மம் தவறாத அவரை எப்படி யுத்தத்தில் சாகடிக்க முடியும்? எவ்வளவு அவமானப்பட்டாலும் யுத்தம் என்று வந்தால் மற்ற பெரியவர்கள் பீஷ்மர், துரோணர் போல் விதுரரும் செஞ்சோற்று கடனுக்காக துரியோதனனுக்காகத்தானே போராட வேண்டிய கட்டாயத்துக்குள்ளாவார். அவர் வில்லெடுத்தால் அவரை ஜெயிக்கவே முடியாது. இப்பொழுது புரிகிறதா? விதுரர் கௌரவர்கள் பக்கம் நின்று போரிட்டால் பாண்டவர்கள் வெற்றி பெறுவது நிச்சயமில்லை. மகாபாரத போரின் முடிவே வேற மாதிரி ஆகியிருக்க வாய்ப்புண்டு. அதனால் எல்லோரையும் விட மிக முக்கியமான நபர் விதுரர்தான். அவர் கௌரவர்களுக்காக நிச்சயம் போராடக்கூடாது. எப்படி தடுப்பது? இதோ ஸ்ரீகிருஷ்ணனின் யுக்தி. ஸ்ரீகிருஷ்ணர் விதுரரை கௌரவர்களிடமிருந்து விலக்கி வைக்க போட்ட திட்டம் ரொம்ப ரொம்ப சிம்பிள். மனிதர்களின் மனோ தத்துவத்தை நன்கு பயன்படுத்தி செயல்பட்டார்.
எல்லோருக்கும் தெரிந்த கதை ஸ்ரீ கிருஷ்ணன் தூது. பாண்டவர் வனவாசத்திலிருந்து திரும்பிய பிறகும் அவர்களுக்குரிய பங்கான நாட்டை தர கௌரவர்கள் மறுத்தனர். எங்கும் பகைமை காட்சி வீசியது. அதனால் கிருஷ்ணர் கடவுள் அவதாரமாக இருந்த போதிலும் சமாதானம் நிலவ இறுதி முயற்சியாக ஒருமுறை முயன்று பார்க்க ஸ்ரீகிருஷ்ணன் பாண்டவர்களுக்காக தூது சென்றார். கிருஷ்ணன் வருகிறான் என்று தெரிந்த திருதராஷ்டிர மகாராஜா தடபுடல் வரவேற்பு ஏற்பாடு செய்திருந்தார். சபைக்கு செல்லும் நாளுக்கு முந்தின இரவு ஸ்ரீ கிருஷ்ணன் யார் வீட்டில் தங்குவார் என்ற கேள்வி பிறந்தது. நான், நீ என்று எல்லோரும் அவரை அழைத்தார்கள். துரியோதனனே தனது தம்பியரும் கர்ணனும் புடைசூழ நகர வாயிலுக்கே சென்று அவரை வரவேற்றான். தன்னுடைய அரண்மனையில் அரச போகத்துடன் தங்கியிருக்கவும் தங்கள் விருந்தினராக தங்களுடன் அமர்ந்து உணவருந்தவும் அவரை வேண்டினான். ஆனால் கிருஷ்ணன் அமைதியாக, என் அன்பின் உறவினர்களே, உங்கள் பகைவரது தனிப்பட்ட தூதுவனாக நான் வந்துள்ளேன். ஒரு தூதுவன் தான் ஏற்று வந்த தூது வெற்றிகரமாக முற்று பெறும் வரை அவர்கள் விருந்தினனாக உணவருந்த கூடாது என்று தடுத்து மறுத்துவிட்டார். அங்கனம் கூறிவிட்டு கிருஷ்ணர் அருகிலிருந்த விதுரரது மாளிகைக்கு சென்றார். எதிர்பாராத வகையில் தம் வீட்டில் ஐயனை கண்டவுடன் விதுரர் பெற்ற மகிழ்ச்சிக்கும் வியப்புக்கும் அளவே இல்லை. கிருஷ்ணனை பணிந்து வணங்கி தம் பக்தியை பலவிதமாக வெளியிட்டு அவரை மதித்து போற்றினார். பக்தனது வீட்டில் தங்கியதை கிருஷ்ணரும் பெரிதும் அனுபவித்து மகிழ்ந்தார். விதுரர், ஐயனே, இந்த சமாதான தூது பணியை ஏற்று மதிப்பற்ற கௌரவரிடம் ஏன் வந்து துன்புறுகிறீர்கள்? அவர்கள் போருக்கு தினமெடுத்து திரிவதை தாங்களே அறிவீர்களே என்று கேட்டார். அதற்கு கிருஷ்ணர் புன்சிரிப்புடன், என் அன்பின் விதுரா, எனக்கு எல்லோருடைய மனநிலையும் தெரியும். துரியோதனனும் அவனுடைய சகோதரர்களும் என்னுடைய ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்வார்கள் என்று நான் ஒரு காலம் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் இரத்தம் சிந்தவிடாமல் தடுப்பது என் கடமை என்றே எண்ணினேன். இறுதி முயற்சி ஒன்று செய்து பார்த்து விடுகிறேன் என்று விடையளித்தார். மறுநாள் கிருஷ்ணர் திருதராஷ்டிரனுடைய அரச சபையை அடைந்தார். திருதராஷ்டிரன், துரியோதனன், பீஷ்மர், துரோணர், கர்ணன் என்று எல்லோரும் அவரை வரவேற்று தக்க ஆசனம் தந்து உபசரித்தனர். அமரும் முன் கிருஷ்ணர் தம்மை சுற்றிலும் பார்த்தார். சிறப்பு வாய்ந்த முனிவர்களும் சாதுக்களும் அவரவர்களுக்கேற்ற தரத்தில் ஆசனம் தரப்பெறாததை கவனித்தார். அதனால் பெருமைமிக்க அவர்கள் அனைவரும் தக்கபடி அமர்ந்த பிறகே நானும் அமர்வேன் என்று கூறியவாறு அமராமல் நின்றார். சில நொடிகளில் அவரது மனம் மகிழ அங்கனமே அனைவரும் மதிக்க பெற்று அமர்ந்தனர். பிறகு அரச சபையில் ஸ்ரீ கிருஷ்ணன் தாம் மேற்கொண்டு வந்த தூதின் கருத்தை விளக்கினார். மாட்சிமை மிக்க பெரியோர்களின் முன்னிலையில் தம்மிடம் ஒப்படைக்க பெற்ற பணியை சீர்தூக்கி பார்த்து பாண்டவருக்கு அவருடைய பங்கு அரசை தரும்படி திருதராஷ்டிரனிடம் நான் ஒரு தாழ்மையான விண்ணப்பமிடுகிறேன். இது வீணாக ரத்தம் சிந்துவதை தடுத்து நிலையான அமைதியை உறுதியாக அளிக்கும் என்று சுருக்கமாக கூறி முடித்தார். பீஷ்மர், துரோணர் போன்ற பெரியோர்கள் கிருஷ்ணனது கருத்துக்களை முழுமையாக ஆதரித்தனர். ஆனால் துரியோதனன் நாட்டை கூறு போட்டு தருவது என்பது இயலாத செயல் என்று மூர்க்கத்தனமாக எதிர்த்தான். சற்றும் சிந்திக்காமல், கிருஷ்ணா, என்ன நேர்ந்தாலும் ஒரு அங்குல அளவு நாடு கூட அவர்களுக்கு தர முடியாது என்று பாண்டவர்களிடம் போய் சொல்லுங்கள், போருக்கு நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம் என்று வெடித்து கூறினான். திருதராஷ்டிரனுக்கு உள்ளூர தன் மகனின் பிடிவாதமான செயல் மகிழ்ச்சியையே தந்தது.
எனினும் மகனது கருத்தை மாற்றுவது போல மெல்லிய குரலில் ஏதேதோ கூற முயற்சி செய்தான். காந்தாரி கூட பகைமையான சூழ்நிலையை மாற்ற மகனிடம் வேண்டி முயன்றாள். ஆனால் துரியோதனன் நம்பிக்கையுள்ள தன் தோழனான கர்ணனும் மற்றும் சிலரும் தன் கூச்சை ஆதரிக்கவே தன் பிடிவாதத்தினின்றும் இறங்கவில்லை. கிருஷ்ணர் இறுதியாக ஒருமுறை, பாண்டவர் வலிமை குன்றியவர்கள் என்று நினைக்க வேண்டாம். அதனால் மறுபடியும் ஒருமுறை இனிய இயல்போடு தீர சிந்தித்து விட்டு கொடுக்கும் மனப்பாங்கு பெறுங்கள் என்று அவர்களை கேட்டுக்கொண்டார். ஆனால் அதிகார பித்தும் அகங்காரமும் கொண்ட கௌரவருக்கு செவிடன் காதில் ஊதிய சங்காகவே அவரது சொற்கள் இருந்தன. கிருஷ்ணரை சிறைப்பிடிக்கவும் அவர்கள் கள்ளத்தனமாக முயன்றனர். ஆனால் பரமாத்மா கிருஷ்ணர் ஒரு நொடி நேரம் தமது உண்மை சொரூபத்தை வெளிக்காட்டினார். குருடனான திருதராஷ்டிரனுக்கும் ஒரு நொடி நேரம் பார்வை தந்து தம்மை காண வைத்தார். அவரது தெய்வீக உருவத்தை கண்டு கௌரவர்கள் கண்கூச மலைத்து நின்றனர். மற்றவர்கள் பயப்பட்டாலும் துரியோதனன் எதற்கும் பயப்படவில்லை. துரியோதனன் ஒரு ஊசி முனை நிலத்தை கூட பாண்டவர்களுக்கு கொடுக்க முடியாது என்று சொல்லி கிருஷ்ணனையும் அவமதித்து பேசினான். கிருஷ்ணனும் யுத்தம் நிச்சயம் என்று சொல்லிவிட்டு பாண்டவர் முகாமுக்கு திரும்பினார். திரும்பும் முன் கிருஷ்ணனுடைய சாரதி கேட்டான், சுவாமி, எந்த நோக்கத்தில் நீங்கள் விதுரர் மாளிகையில் தங்க நிச்சயித்தீர்கள் என்றான். கிருஷ்ணர் சொன்னார், என் மனதில் ஒரு திட்டம் இருக்கிறது, அது நடக்குமா என்பது இன்னும் கொஞ்ச நேரத்தில் தெரியும் என்று சிரித்தார். மாயக்கண்ணன் அல்லவா, உலகை இயக்குபவனே அவன்தானே, அவன் அறியாதது என்று உலகில் உண்டா? கிருஷ்ணன் சென்ற பின் துரியோதனன் சபையில் எல்லோரும் அவனிடம் கெஞ்சி கிருஷ்ணர் பேச்சை கேட்டு யுத்தத்தை தவிர்க்க வேண்டும் என்று வாதாடினார்கள். அதில் விதுரர் குரல் ஓங்கி ஒலித்தது. ஏற்கனவே துரியோதனனுக்கு விதுரர் மேல் ஒரு கடுப்பு, அவர் பாண்டவர்கள் கட்சி என்று ஒரு நினைப்பு. போதாக்குறைக்கு விதுரர் பாண்டவ தூதரான கிருஷ்ணனை தன் வீட்டில் உபசாரம் செய்தது கோபத்தை உண்டு பண்ணியது. விதுரர் பேச்சை கேட்டவுடன் துரியோதனனுக்கு கோபம் பொத்து கொண்டு வந்தது. என்ன பேசுகிறோம் என்று நினைப்பில்லாமல் நாக்கில் நரம்பின்றி விதுரரை அவமானப்படுத்தி பேசினான். குறிப்பாக அவரை தாசிபுத்திரன் என்று திட்டி தீர்த்தான். விதுரருக்கு கோபம், வருத்தம். சபையோர்கள் நடுங்க சபதமிட்டார். எனக்கு இங்கே இனிமேல் வேலை இல்லை, அழிவு காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது. என்னை அவமானப்படுத்திய இந்த துரியோதனனுக்காக நான் என் வில்லை எடுத்து போராட மாட்டேன். அதே சமயம் நான் பாண்டவர்கள் பக்கமும் செல்ல மாட்டேன் என்று சொல்லி தன்னுடைய வில்லை இரண்டாக உடைத்துவிட்டு சபையிலிருந்து வெளியேறினார். யுத்தம் முடியும் வரை அவர் தீர்த்த யாத்திரையிலிருந்து திரும்பவில்லை என்பது வேறு கதை. இப்பொழுது உங்களுக்கு புரிந்திருக்கும், ஸ்ரீ கிருஷ்ணன் விதுரர் வீட்டில் தங்காமல் இருந்தால் விதுரர் வில்லை உடைத்து வெளியேறியிருப்பாரா? துரியோதனனுக்காக போராட வேண்டிய ஒரு கட்டாயம் அவருக்கு வந்திருக்கும் அல்லவா? விதுரர் வைத்திருந்த வில் மகாவிஷ்ணுவின் வில். கோதண்டம் எனப்படும் அந்த வில்லை எவராலும் வெல்ல முடியாது. அர்ஜுனன் கையில் உள்ள வில் பிரம்மாவுடையது. காண்டிபம் என்பது அதன் பெயர். போர் என்று வந்து விதுரர் கோதண்டத்துடன் வந்து நின்றுவிட்டால் ஆனானப்பட்ட அர்ஜுனால் கூட தன் வில்லான காண்டிபம் கொண்டு அவரை வெல்ல முடியாது. இதனை அறிந்திருந்த ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா தான் விதுரர் மாளிகையில் தங்கி துரியோதனனுக்கு சினமூட்டி அவனை அப்படி பேச வைத்து விதுரர் வில்லை முறிக்க வைத்து விட்டார். இதுவும் பாண்டவர்களுடைய வெற்றிக்கு ஒரு காரணமாக அமைந்துவிட்டது. இதுதான் கண்ணனுடைய பெருந்திட்டம். கடைசியில் அந்த திட்டத்தில் வெற்றியும் பெற்றார்.
தர்மராஜாவான விதுரரை ஜெயிக்கவே முடியாது என்று உணர்ந்து கிருஷ்ணர் செய்த லீலைதான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய மகா தந்திர யுக்தி. மகாபாரதத்தின் சூத்திரதாரி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தானே. நன்றி, வணக்கம்.